தேசிய மக்கள் சக்தி வந்த பிறகு கடலில் மீன் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஏன்னா தே மரத்தில் தேங்காய் இல்லைன்னு சொல்கிறாங்க.
முஸ்லீம்கள் அமைச்சர்களாகவோ பிரதி அமைச்சர்களாகவோ நியமிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கருத்து அது தற்பொழுது பேசப்படுவது குறைந்துள்ளது. அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
பள்ளிகள் உடைக்கப்பட்டதும், வாங்க சொல்லவான் என்று சொல்கிறதும், அந்நிய மத தலைவர்களோட பிரச்சனை பண்ணுறதும், இவ்வாறான பிரச்சனையில் இருந்திருக்கிற நேரங்களில்
உப்பை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எந்த அளவுக்கு தற்பொழுது நடைமுறைப்படுத்தி வருகின்றது?
உப்பு உப்பு பிரச்சனை ஆவணத்துக்கு அரசாங்கம் இல்லை காரணம்.
எத்தளம் போனாலும் புத்தளம் போகாதீர்கள் என்கின்ற ஒரு பழமொழி இருந்து வந்து
இடம்பெயர்ந்து வந்த மக்களை வந்தோரை வாழ வைத்த ஊர் என்ற பெருமை புத்தளத்துக்கு இருக்கிறது.
ஒரு முச்சக்கர வண்டி சாரதியை சந்தித்திருந்தேன்.
ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிற நேரமெல்லாம் எங்களது வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தந்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறது உண்டு.
பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் அவ்வாறான எண்ணத்தை தூண்டுகின்ற வகையில் இந்த அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும்.
ஜனாதிபதிக்கான செலவை குறைச்சிக்கிறாங்க. மந்திரிமார்களுக்கான அந்த வாகன வசதிகள், சொகுசுகள், பெட்ரோல் செலவீனங்கள்,
வேறொரு அரசாங்கம் தற்பொழுது ஆட்சியில் இருந்திருந்தால்
அந்த அரசாங்கம் வானான்னு திரட்டி விட்டிக்கிறாங்க. அரசியல் தலைவர்கள் தான் நல்லா இருக்கிறாங்களே ஒழிய மக்கள் கஷ்டப்படுறாங்க. செலவு மிக்க நான் நினைக்கிறேன் அந்த ரிப்பன் வாங்கின செலவு மட்டும்தான் இந்திக்கும்.
புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டு பாராளுமன்றம் கூட்டப்பட்டு தற்பொழுது ஆறு மாதங்கள் ஆகின்றன. அந்த வகையில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களது எதிர்பார்ப்புகளுடன் தங்களால் அமைக்கப்பட்ட அரசாங்கம் எவ்வாறு தங்களையும் தங்களது நாட்டையும் கொண்டு செல்லப் போகின்றது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இலங்கையில் மிக முக்கியமான ஒரு மாவட்டமான புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ஃபைசல் அவர்கள் எம்முடன் இணைந்திருக்கின்றார். மக்கள் எதிர்பார்த்த அந்த அடைவின் மட்டம் எந்த அளவு காணப்படுகின்றது என்பது தொடர்பில் அவரிடம் நாங்கள் வினவலாம். முகமது ஃபைசல் அவர்களே, எமது கலையகத்துக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இந்த நாட்டில் மக்கள் புதிய அரசாங்கம் ஒன்றை அமைத்திருக்கின்றார்கள். அதே போன்று பல புதியவர்கள் இந்த பாராளுமன்றத்திற்கு புதிதாக தனது கன்னி பாராளுமன்றத்திற்கு சென்றவர்களாக காணப்படுகின்றனர். அந்த வகையில் நீங்களும் குறிப்பாக புத்தளம் மாவட்டத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திற்கு காலடி எடுத்து வைத்துள்ளீர்கள். அந்த வகையில் தற்பொழுது மக்கள் எதிர்பார்த்த அந்த அடைவு எந்த அளவுக்கு தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பில் கூறலாமா?
மக்களால் உருவாக்கப்பட்ட இந்த புதிய அரசாங்கம், எந்த அரசாங்கத்தில் கேட்டாலும் இந்த நாட்டை உருவாக்குறதுக்கான வேலை திட்டம் இருக்கான்னு பார்த்தா இல்லை. இந்த அரசாங்கம் அந்த வேலை திட்டத்தை முன்வைத்து தான் மக்களுக்கு நாங்கள் எல்லாம் செய்வோம் என்ற முன்வைப்பில் வந்தது. அந்த அடிப்படையில் இந்த அரசாங்கத்துக்கு வந்திருக்கிற பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறவங்க நீங்கள் சொன்னது போல் அதிகமாக புதியவங்க, கன்னி வருகை. நானும் அப்படித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு பிறகு புத்தளம் மாவட்டத்தில் புத்தள தொகுதியில் ஒரு ஒரு தேசிய அரசாங்கத்தில் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷத்துக்கு பிறகு தேசிய அரசாங்கத்தில் அதனூடாக போட்டியிட்டு அந்த கட்சியை நம்பி கட்சிக்கூடாக போட்டியிட்டு எனக்கு கட்சியை வெளில வச்சு என்னையும் புத்தளம் தொகுதியில் வெளில வச்சு இந்த இந்த மக்களின் எதிர்பார்ப்பு நிச்சயமாக அந்த அரசாங்கத்தால் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. துப்பத்கம நெத்திக்கிரியம் என்று சொல்லுவாங்க. அதாவது வறுமை ஒழிப்பு, அந்த வறுமை ஒழிப்பு மக்களை இல்லாமலாக்கி சிறந்த ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கறதுக்கான திட்டங்கள் அழகாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வறுமை ஒழி, அதாவது அதிகமானோர் தற்பொழுது புதியவர்களாக இருக்கின்ற வேளையில் தொடர்ச்சியாக எழுகின்ற ஒரு கருத்தாக இருந்து வந்த ஒரு விடயமாக காணப்பட்டது முஸ்லிம்கள் அமைச்சர்களாகவோ பிரதி அமைச்சர்களாகவோ நியமிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கருத்து. அது தற்பொழுது பேசப்படுவது குறைந்துள்ளது. அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
அதாவது இந்த நாட்டில் முன்னைய அரசாங்கங்களில் பிற அமைச்சர்களாக பிரதமர் இருந்தாங்க. அந்த நேரத்தில் நாட்டில் இனவாத பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. அதிகமான இனவாத பிரச்சனைகள் முஸ்லீம்களுக்கு இடையே, சிங்களுக்கு மத்தியில், தமிழ் மத்தியில், சிங்கள மக்கள், முஸ்லீம் மத்தியில் நிறைய இருந்தது. பள்ளிகள் உடைக்கப்பட்டதும், வாங்க சொல்லவான் என்று சொல்கிறதும், எங்கேயாலும் சரி அந்த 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 மன்னிய மத தலைவர்களோட பிரச்சனை பண்ணுறதும், இவ்வாறான பிரச்சனைகள் இருந்திருக்கிற நேரங்களில் அமைச்சர்கள் வந்து அதில் தலையிட்டு அந்த வேலைகளை முடித்து அதுக்கான தீர்வுகளை காண்ற அடிப்படையில் இருந்தது. இப்போ இதில் இந்த அரசாங்கத்தின் தேசிய மக்கள் அரசாங்கத்தின் முதலாவது வேலை திட்டம் இந்த நாட்டில் எல்லா மக்களும் சமமாக வாழ வேண்டும், எந்த விதமான இனவாதம் இல்லாமல் வாழ வேண்டும் நிலப்பாடு இருந்தது. இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டது அவ்வாறான நிலப்பாடில் இருந்தாலும் கூட இன்று இந்த நாட்டில் மக்கள் அனைவரும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ முந்தைய காலங்களில் போல் எந்த விதம் இனப்பிரச்சனையிலும் யாரும் இன ரீதியாக பேசுகிறதோ பள்ளிகளில் பிரச்சனை பண்ணுறதோ இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் இப்போ இல்லை. அந்த இல்லாத காலத்தில் ஏற்கனவே இருந்த அந்த அந்த போக்கு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த போக்கு இல்லாமல் போய் மக்கள் நாட்டில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த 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 ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னது போல் வந்த பிரச்சனைகள் இன்று குறைவாக காணப்படும். இருந்தாலும் எங்களோட அரசாங்கத்தில் அந்த நிலப்பாட்டை கொடுத்திருக்கிறாங்க எல்லாருக்கும்.
ஆம், அதே போன்றுதான் இதற்கு அடுத்தபடியான கேள்வி அமைகின்றது. அதாவது தற்பொழுது இருக்கின்ற அமைச்சர்கள் தங்களது எம் உங்கள் குறிப்பாக உங்களது பிரதேசத்தில் அபிவிருத்தி வேலை திட்டமாக இருக்கட்டும் அல்லது இன்னொரு அன்ன பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை எவ்வாறு தீர்க்க முயன்றிருக்கிறார்கள்? அண்மையில் கூட அமைச்சர்கள் பலர் புத்தளம் மாவட்டத்துக்கு வந்திருந்தார்கள். அது தொடர்பில்
இந்த அரசு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைச்சர்கள் அபிவிருத்திகள் என்று வரும்போது புத்தளம் மாவட்டம் புத்தளம் தொகுதிகளுக்கு வரக்கூடிய அபிவிருத்திகளை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமலும் அனைவருக்கும் சமமாக சென்று அடைய வேண்டும் என்று அந்த நிலப்பாட்டில் எல்லாருக்கும் அந்த அந்த வேலைப்பாடுகளை செஞ்சிக்கிறாங்க. அதோடு எங்களோட அந்த புத்தளம் மாவட்டத்தை புத்தளம் தொகுதியை நல்ல முறையில் முன்னேற்ற அடையும் செய்யணும் என்று புத்தளம் மாவட்டத்தில் பொறுத்தவரையில் சுற்றுலாத்துறை இருக்குது. இலங்கையில் எல்லா இடத்துலையும் சுற்றுலாத்துறை இருந்தாலும் விசேஷமாக இன்று நான் நினைக்கிறேன் இருக்கிற மற்ற இடங்கள்ல எல்லாம் நிறைய குறைந்து கொண்டு போகிற நேரத்தில் புத்தளம் தொகுதியில் கல்பிட்டி பிரதேச பகுதியில் சுற்றுலாத்துறை அதிகமாக இருக்குது. அங்கே சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு எமது சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர் புத்தளத்துக்கு கல்பிட்டி பிரதேசத்துக்கு வந்து எங்களோட சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்று அங்கே இருக்கிற சுற்றுலாத்துறை நிபுணர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு இடத்துக்கு எடுத்து இரண்டு நாள் வேலை திட்டத்தோடு சிறப்பான முறையில் வெற்றிகரமாக புதிய ஒரு வெப்சைட்டையும் அந்த பகுதிக்கு நாங்கள் அதை அதை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அதிகமான வேலை திட்டங்களை செய்து எல்லோருடனும் சேர்ந்து ஒற்றுமை நல்ல சிறப்பாக செய்திருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் புத்தளத்தை அங்கே இருக்கிற அந்த உப்பு இருக்குது, சிமெண்ட் இருக்குது, தும்பு தொழிற்சாலைகள் இருக்குது, மட்பாண்ட தொழிற்சாலைகள் இருக்குது, இறால் பண்ணைகள் இருக்குது. இவைகளை இந்த கர்மாந்த அந்த இவைகளை முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் அடிப்படையில் எங்களது அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி அவங்க கூட புத்தளத்துக்கு சமகாலத்தில் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த நேரத்தில் கூட பாலாவி எனது உப்பு தொழிற்சாலைக்கு வந்து அந்த உப்பு உற்பத்தியை கூட்டுற சம்மந்தமாகவும் அந்த மக்களுக்கிடையில் உள்ள அந்த அந்த ஒற்றுமை நிலப்பாடு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் நிலப்பாட்டில் நிறைய விஷயங்களை பேசி முன்னே இந்த முன்னே இருந்த அரசாங்கங்கள் அந்த தொழிற்சாலைகளில் வேறு நிறுவனங்களுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதை கூடிய சீக்கிரம் அரசாங்கத்துக்கு எடுக்கிறதுண்டாக இன்னும் மக்களுக்கும் உற்பத்தி அதிகரித்து நாட்டில் மக்களுக்கு நல்ல விஷயங்களை குறைவாக விலை குறைவாக கொடுக்கக்கூடிய திட்டங்கள்லாம் செய்கிறாங்க.
உப்பளம் பற்றி குறிப்பிடுகிறீர்கள். அதாவது எத்தளம் போனாலும் புத்தளம் போகாதீர்கள் என்கின்ற ஒரு பழமொழி இருந்து வந்தது. அதை கடந்து புத்தளம் என்றால் உப்பளம் என்கின்ற ஒரு விடயம் இருந்து வந்தது. தற்பொழுது நாட்டில் உப்பு தட்டுப்பாடு என்கின்ற ஒரு நிலைமை அல்லது ஒரு பிரமை அல்லது உண்மையிலேயே காணப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கலாம். அவ்வாறான பிரச்சனைக்கு மத்தியில் தற்பொழுது உப்பளம் புத்தளம் மிகவும் பிரபலமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதனை எவ்வாறு மேம்படுத்துவது அல்லது நாட்டில் தன்னிறைவு காண்பது, உப்பை இறக்குமதி செய்கின்ற அளவில் இல்லாமல் எமது நாட்டில் உள்ள வளங்களை பயன்படுத்தி உப்பை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எந்த அளவுக்கு தற்பொழுது நடைமுறைப்படுத்தி வருகின்றது?
இப்போது இந்த உற்பத்திகள் தொழிற்சாலைகள் எல்லாம் அந்த அந்த நவீனமயமாக்கப்பட்டு வருகின்றன. நயமான உற்பத்தி செய்யக்கூடியதுகள் நவீன முறையில் உற்பத்தி செய்யக்கூடிய தாக்சனில் நிறைய வந்துட்டு நம்ம நாடு எல்லா நாடுகள்லேயும் வந்துட்டு. எமது நாட்டிலேயும் இப்போ புத்தளத்தை பொறுத்த வரையில் உற்பத்தி அதிகப்படுத்துறதுன்னு சொன்னால் உப்பு நிலங்கள் அதிகமாக சும்மாவே கிடக்குது, உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய நிலங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த நிலங்களை மக்களுக்கு என்ன செய்யலாம், அந்த உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய மக்கள் நிறைய ஈக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த நிலங்களை பகிர்ந்து கொடுத்து அவங்களுக்கு அந்த உற்பத்தி செய்யக்கூடிய உப உபயோகங்களை கொடுத்து அவங்கள உற்பத்தி செய்ய அதிகமாக உற்பத்தியை கூட்டத்துக்கான ஏற்பாடு செய்யலாம். அடுத்தது உப்பை நாங்கள் அந்த அந்த சேமித்து வைக்கக்கூடிய மழை காலங்களில் உப்புகள் தெரிஞ்சு இல்லாமல் போ இல்லாமல் அந்த அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் வைக்கிறதுக்கு உப்பை சேமித்து வைத்து அந்த மக்கள் குறைபாடுகள் நிவாரண நேரம் மக்களுக்கு அதை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம்.
அண்மையில் கூட தயாரித்து வைக்கப்பட்ட உப்பு பெருமளவான மழையில் கரைந்ததாக கேள்வி.
ஓ படிக அதிகமாக அந்த அந்த நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு வருடங்களில் அதிகமாக மழை பெய்யுது.
ஓ.
இப்போ உதாரணமாக சொல்கிறாங்க, தேசிய மக்கள் சக்தி வந்த பிறகு கடலில் மீன் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஏன்னா தே மரத்தில் தேங்காய் இல்லைன்னு சொல்கிறாங்க. உப்பு பிரச்சனையே வந்து உப்பு உப்பு பிரச்சனை ஆவணத்துக்கு அரசாங்கம் இல்லை காரணம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இல்லை காரணம் அது காலநிலை கால சந்தர்ப்பங்கள் இருக்குது. அந்த மழை காலங்களை வச்சு தான் அந்த உப்பை உற்பத்தி செய்யப்படும். நாங்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை எங்களுக்கு தெரியும் மழை வரும் என்றால் அந்த உப்பு உற்பத்தி. இப்போ எங்களோட ஊரில் எல்லாம் சிறு சிறு உப்பளங்கள் அந்த ஏரியாக்களில் அந்த பகுதிகளில் இடங்கள் எடுத்து உப்பு தொழில் செய்கிறாங்க. செஞ்சுட்டு வரும்போது மழை வருமா இருந்தால் கரைஞ்சி போய்த்துரும். அப்போ அந்த உப்பை என்ன செஞ்சுக்கிற எடுக்க இல்லாமல் போகும். அதிகமாக எடுத்தாங்கன்னா விலை குறைவாய்க்கும். இந்த மாதிரி டைமில் விலை கூட வாய்க்கும். இப்போ இந்த மாதிரி இதுகளை மக்களுக்கு இருக்கிற இடங்களில் கொடுத்து மக்கள் உப்பு உற்பத்தி அதிகமாக்கிறதுக்கான எல்லா வேலை திட்டங்களையும் அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னிறுத்தி.
குறிப்பாக இந்த உப்பு தட்டுப்பாடு என்கின்ற ஒரு விடயம் வருகின்ற போது அண்மையில் ஒரு முச்சக்கர வண்டி சாரதியை சந்தித்திருந்தேன். அவர் கூறியிருந்தார், உங்கள் வீட்டில் உப்பு இருக்கிறதா? நான் வழமை போன்று எங்களது வீட்டில் உப்பு காணப்படுகின்றது. உப்பு பெரிதாக ஒரு உப்பு பொதியொன்றை வாங்கினால் கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்களுக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அவர் கூறியிருந்தார், நான் பத்து பொதிகளை வாங்கி வைத்துள்ளேன். அதாவது உப்பு என்கின்ற ஒரு விடயம் தட்டுப்பாடாக இல்லது அல்லது கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது என்கின்ற போது மக்கள் அதை வாங்கி பல மடங்கு பதுக்கி வைக்கின்ற நிலைமை காரணமாகவும் இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாகின்றது. புத்தளத்தில் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களும் வாழ்கின்றார்கள். குறிப்பாக இடம்பெயர்ந்தவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட புத்தளம் என்கின்றது ஒரு சன நெரிசல் மிக்க ஒரு ஒரு மாவட்டமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் அங்குள்ள சுகாதார நடவடிக்கைகள், சுகாதார வளங்கள், சுகாதார சேவைகள் எக்கு போதுமானதாக உள்ளதா? அங்குள்ள வைத்தியசாலை அதாவது மேம்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுகள் காணப்படுகின்றன. ஜனாதிபதி அவர்களும் இரண்டு தடவைகள் நான் நினைக்கிறேன் அங்கு வந்திருந்தார். அவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் அது தொடர்பான ஏதாவது முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதா?
ஓ நிச்சயமாக. என்னென்னா அந்த அந்த இடம்பெயர்ந்து வந்த மக்களை வந்தோரை வாழ வைத்த ஊர் என்ற பெருமை புத்தளத்துக்கு இருக்கிறது. அந்த மக்கள் இன்னும் சிறப்பாக நன்றாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக ஒன்றோடு ஒன்று எல்லோரும் ஒத்துமையாக இருக்கிறார்கள். சுகாதார அடிப்படையில் உதாரணமாக அந்த புத்தளம் மாவட்டத்துக்கு புத்தளம் தொகுதிக்கான வைத்தியசாலைக்கு சனத்தொகையை பொறுத்து தான் மருந்துகள் என்ன செய்யப்படும், கொண்டு அந்த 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 பிரித்து கொடுக்கப்படும். அந்த மக்களின் வருகையின் வருகையோடும் மருந்துகள் சில நேரங்களில் போதாமல் இருக்கும். ஆனால் இப்போ தற்போது அவர்கள் அங்கே பதிவு செய்து வாழ்ந்து கொண்டிருக்க பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வரக்கூடிய மருந்துகளை போதாமல் இல்லை, பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நிலப்பாடு இருக்கிறது. வைத்தியசாலை இடம் போதாமல் இருக்கின்ற அது சலப்பாடு இருக்கின்றது. எமது ஜனாதிபதி அவர்கள் அங்கே ரெண்டு மூணு நீங்கள் சொன்னது போல் வந்து கூறியிருந்தார்கள், எமது வைத்தியசாலையை தரம் தரம் உயர்த்தி கட்டாயம் தருவோம் என்ற அடிப்படையில் நாங்களும் எமது புத்தளம் மக்களும் எல்லாரும் சேர்ந்து வேண்டுகோளுக்கு இணங்க, சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க எமது எமது வைத்தியசாலையை நிச்சயமாக தரம் உயர்த்தி தருவோம் என்ற உறுதியளித்திருக்கிறார்கள். வரக்கூடிய ஆண்டுகளில் வைத்தியசாலை நிச்சயமாக தரம் உயர்த்தப்படும்.
அதாவது வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதிகளை ஒதுக்கப் போவதாக நாங்கள் கேள்விப்படுகின்றோம். அது உண்மையா?
ஓ நிச்சயமாக நானும் ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிற நேரமெல்லாம் எங்களது வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தந்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கறது உண்டு. நிச்சயமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த வைத்தியசாலை தரம் உயர்த்ததுக்கான ஒதுக்கீடுகளை நிச்சயமாக செய்து தருவோம் என்று கூறியதோடு, சென்ற அமைச்சர்கள் கூட்டத்தில் நான் நினைக்கிறேன் எமது அமைச்சர் சந்தன ரபயத்ன அவர்கள் எனக்கு கூறியிருந்தார்கள், எங்களோட அந்த அமைச்சர்கள் கூட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் இந்த முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்று.
குறிப்பாக அரசாங்கம், தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள அரசாங்கம் எந்த விதமான ஒரு விடயத்தையுமோ அல்லது கண்கூடாக காணக்கூடிய எந்த விதமான ஒரு விடயத்தையும் செய்யவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை எதிர்கட்சியினரும் பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் அவ்வாறான எண்ணத்தை தூண்டுகின்ற வகையில் இந்த அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் எழுவதாக அமைகின்றது. அந்த வகையில் தற்பொழுது இதே அரசாங்கத்துக்கு பதிலாக வேறொரு அரசாங்கம் தற்பொழுது ஆட்சியில் இருந்திருந்தால் எவ்வாறு இருந்திருக்கும்?
இந்த ஒரு அரசாங்கம் இருக்கிறதுக்கு பதிலாக இன்னொரு அரசாங்கம் இருந்திருந்தான்னு பார்த்தா அந்த அரசாங்கம் வானான்னு திரட்டி விட்டிக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் வானாங்க, புதிய அரசாங்கத்தை கொண்டு வருவோம் என்று. அதுக்கு காரணம் இப்போ உருவாக்க இந்த வந்திருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்கள் செய்த அநியாயங்களை எடுத்து சொன்னாங்க, உண்மையை சொன்னாங்க. இவங்க இந்த அநியாயங்களை செய்கிறாங்க, மக்களுக்கு ஒன்றும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க, மக்களோட சுமையை கூட்டுறாங்க, கூட்டத்துக்கு காரணம் கடன் வாங்குறாங்க, வாங்குகிற கடனை சரியான முறையில் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க, வாங்குகிற கடனால் அரசியல் தலைவர்கள் தான் நல்லா இருக்கிறாங்களே ஒழிய மக்கள் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுத்து காட்டிச்சு அவங்களுக்கு, இவங்க வீண் விரயம் செய்கிறாங்க, அநியாயமாக்குறாங்க, ஒரு ஒரு நூறுரூபா செலவுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு செய்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து சொல்லி மக்கள் நம்பி வாக்களித்து மக்கள் இப்போ இடையில சொன்னது எதிர்கட்சியால் உருவாக்குனது அது ஒன்றுமே செய்ய இல்லையே, ஒன்றுமே செய்ய இல்லையேன்னு. இப்போ உதாரணமாக பார்த்தா ஜனாதிபதி அவங்களோட செலவீனங்கள், சென்ற ஜனாதிபதிகள் எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு தெரியும். பெரியோர் அந்த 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 இனி சொல்ல தேவையில்லை, அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஜனவாதியாக மன்னர்களாக வாழ்ந்தாங்க.
ராஜ வாழ்க்கை.
அந்த அந்த செலவெல்லாம் கூட இப்போதைய ஜனாதிபதியை பார்த்தா சிம்பிள் அண்ட் ஸ்பெஷல் மாதிரி தான் இருக்குது. அங்கே எந்த அளவுக்குன்னா நான் நினைக்கிறேன் அறவாசிக்கு அறவாசி ஜனாதிபதிக்கான செலவை குறைச்சிக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு நலவு செஞ்சிக்கிறாங்க. மந்திரிமார்களுக்கான அந்த வாகன வசதிகள், சொகுசுகள், பெட்ரோல் செலவீனங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான இந்த செயலாளர்கள், உதாரணமாக நான் நினைக்கிறேன் முன்னாள் இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நினைக்கிறேன் அவங்களுக்கு ஆலோசகர் வந்து தொண்ணூறுகளுக்கு மேலே வச்சிருந்தாங்க, தொண்ணூறு பேருக்கு மேலே. அது அவ அதுக்கு மேலே அவங்களுக்கே எவ்வளோ செலவுன்னு சொன்னால், உதாரணமாக ஒரு ஆள் எடுப்புமே, ஒரு ஆலோசனை ஆலோசகர் எடுத்தால் அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர், அவங்களுக்கான வாகனம், அவங்களுக்கான எரிபொருள் செலவு, இந்த மாதிரியான வீண் விரைய செலவுகள்லாம் செஞ்சாங்க. மக்கள் எதுவுமே செய்யலைன்னு மக்கள் சொல்லலை, எதிர்கட்சி தான் சொல்கிறாங்க. இவ்வாறான நிறைய வேலைகளை செஞ்சு வச்சிக்கிறாங்க. உதாரணமாக நாங்கள் புத்தளம் மாவட்டத்துக்கு ரெண்டு பாலங்களை திறந்து வைக்கிற வேலைகளை செஞ்சோம். ஒன்று சிலாபம் குருநாகல் ரோட்லையும், இன்னொன்று மதுரங்குழி தொடுவா பாதையிலையும். முன்னே அரசாங்கங்களில் ஒரு பாலம் ஒன்று திறந்து வைக்கிறேன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் எந்த அளவுக்கு செல ஒரு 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 சிவப்பு செம்மலம் விரித்து அதில் நடந்து பேண்ட் அடித்து அந்த மாதிரியான சரியான வீண் விரயம் செஞ்சு தந்தாங்க.
அதற்கு வேறையாக செலவு
நேற்று சிம்பிளாக எந்த விதமான அது எதுவும் இல்லை, ஒரு ரிபன் அதை கூட இரும்பு இருந்தாலும் மக்கள் விட இல்லை, ஒரு ஒரு ரிபனை கட் பண்ணி பாலத்தை அதிலே மக்களை போக விட்டுட்டாங்க. எந்த விதமான செலவு மிக்க நான் நினைக்கிறேன் அந்த ரிபன் வாங்கின செலவு மட்டும்தான் இந்திக்கும். இவ்வாறு நிறைய அநியாயங்களை வீண் விரயங்களை குறைச்சி மக்களுக்கான இதுகளை கொடுத்திக்கிறாங்க. இப்போ மக்களுக்கு நிறைய சகனாதாரம் கொடுத்திக்கிறாங்க. இப்போ அடிமட்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு, பாடசாலைக்கு போகக்கூடிய அதிகமாக பிள்ளைகள் இருக்கிற மக்களுக்கு பேனை கொப்பிகள் வாங்குறதுக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்திக்கிறாங்க. சப்பாத்து வாங்குறதுக்கு கொடுத்திக்கிறாங்க. வளம் குறைந்தவர்களுக்கான கொடுப்பனவு கூட்டிக்கிறாங்க. வயது முறிந்தவர்களுக்கான கொடுப்பனவை கூட்டிக்கிறாங்க. இன்னும் அஸ்வசுமை கூட்டி கொடுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை அவங்க நினைக்க முடியாத அளவுக்கு கூட்டி கொடுத்திருக்கிறாங்க. மக்கள் பார்க்குறது ரோட்டை போட்டு செங் செங்கமலம் விரித்து அதில் வந்து ரோட்டை திறந்ததோட சேவை செஞ்சுக்கிறாங்க.
செங்காம்பலம்,
நிறைய ரோட்டு போட்டிக்கிறாங்க. இலங்கையில் மூடப்பட்டிருக்கிற தொழிற்சாலைகள், அதிகமான தொழிற்சாலைகளை இந்த அரசாங்கம் திறந்து வச்சுக்கிறாங்க. இன்னும் நிறைய தொழிற்சாலையை திறக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் இவ்வளோ காலமும் மக்களுக்கு ஒன்றுமே செய்யலைன்னு எதிர்கட்சியிட வாதம் தோற்கடிக்கப்பட்டுட்டு மக்கள் இன்று நாட்டில் அரசாங்கத்தின் மேல் தேசிய மக்கள் சக்தி நம்பிக்கை வச்சுக்கிறாங்க. இன்னும் கண்ணால் காணக்கூடிய சேவைகள் கூடிய விரைவில் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளால மக்களில் கிராம மட்டத்தில் எல்லா வேலைகளும் அவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும்.
அதாவது நாட்டில் காணப்பட்ட ஊழல்கள் மற்றும் செலவுகள், தேவையற்ற செலவுகளை குறைத்து நாட்டு மக்களுக்கு தேவையான விதத்தில் அந்த செலவுகளின் மூலம் மீதப்படுத்தப்பட்ட பணத்தின் மூலம் இவ்வாறான சேவைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். அந்த வகையில் எம்முடன் இணைந்து புத்தளம் மாவட்டத்தின் ஒரு சக குடிமகனாக இருந்து தற்பொழுது பாராளுமன்றத்திற்கு புத்தளத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக சென்றிருக்கின்ற முகமது ஃபைசல் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவிப்பதோடு தொடர்ந்தும் மக்கள் பிரதிநிதியாக மக்களுக்கு சேவைகளை செய்து மக்களது தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் இருந்து அவர்களது பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அவருக்கு வல்ல இறைவன் உதவி புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.